சீனாவின் அதிவேக குவாண்டம் கணினி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அறிவியல் தொழில்நுட்ப செய்தி. கூகுளின் சூப்பர் கணினியை விட பத்து லட்சம் மடங்கு அதிவேக குவாண்டம் கணினியை சீனா அறிமுகம் செய்துள்ளது. சீனா அறிமுகம் செய்துள்ள ஜுச்சோங்ஷி மூன்று என்ற குவாண்டம் கணினி சூப்பர் கணினிகளின் தொழில்நுட்பத் துறையின் புரட்சியாக கருதப்படுகிறது. சீன அறிவியல் அகாடமியின் கீழ் இயங்கும் சீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் யுஎஸ்டிசி ஆராய்ச்சிக் குழு நூற்று ஐந்து கியூபிட் மற்றும் நூற்று எண்பத்திரண்டு கப்ளர் பிராசஸரை பயன்படுத்தி ஜுச்சோங்ஷி மூன்று என்ற குவாண்டம் கணினியை கண்டுபிடித்துள்ளனர். வியக்கத்தக்க வேகத்தில் இயங்கும் ஜுச்சோங்ஷி மூன்று தற்போதைய மிகவும் சக்தி வாய்ந்த சூப்பர் கணினியை விட பத்து ஆயிரம் டிரில்லியன் பத்து பவர் பதினைந்து வேகத்திலும் கூகுள் நிறுவனம் சமீபத்தில் வெளியிட்ட குவாண்டம் கணினியை விட பத்து லட்சம் மடங்கு வேகமாக இயங்குகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தால் ஐம்பத்தி மூன்று கியூபிட் சைகாமோர் பிராசஸரை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட குவாண்டம் கணினியானது அந்த சமயத்தில் உலகில் அதிவேகமாக இயங்கிய சூப்பர் கணினி பத்தாயிரம் ஆண்டுகளில் செய்ய வேண்டிய பணியை வெறும் இருநூறு வினாடிகளில் செய்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சீனாவின் யுஎஸ்டிசி ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரத்து நானூறு ஏ நூறு ஜிபியு பிராசஸரை பயன்படுத்தி கூகுளின் குவாண்டம் கணினி இருநூறு வினாடிகளில் செய்த பணிகளை வெறும் பதினான்கு வினாடிகளில் செய்து முடித்தது. மேலும் விரிவாக்கப்பட்ட மெமரியுடன் கூடிய பிராண்டியர் சூப்பர் கணினிகள் இதே பணியை ஒன்று ஆறு வினாடிகளில் செய்தது. இதனிடையே இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுகளில் சீனாவின் யுஎஸ்டிசி ஆராய்ச்சியாளர்கள் ஜுச்சோன்ஷி ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய குவாண்டம் கணினிகளை கண்டுபிடித்தனர். கடந்த ஆண்டு அறுபத்தேழு கியூபிட் சூப்பர் கண்டக்டிங் பிராசஸரை பயன்படுத்தி உலகின் அதிவேக குவாண்டம் கணினியை கூகுள் நிறுவனம் கண்டுபிடித்திருந்த நிலையில் சீன ஆராய்ச்சியாளர்கள் அந்த சாதனையை தற்போது முறியடித்துள்ளனர்.